வங்கக்கடலில் மையம் கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்பொழுது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அடுத்த 12 மணி நேரத்திற்கு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அதன் தீவிரத்தை தக்க வைத்துக் கொள்ளவும் வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அடுத்த 12 மணி நேரத்திற்கு தன்னுடைய தீவிரத்தை அது தக்க வைத்துக் கொள்ளும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதன் காரணமாக எந்தெந்த பகுதியில் அதிகமான கனமழைக்கான வாய்ப்புகள் உள்ளது? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் வடக்கு தமிழ்நாடு, தெற்கு ஆந்திரா கடற்கரையில் மேல் இருக்கக்கூடிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் கடந்த 6 மணி நேரத்தில் மணிக்கு 3 கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு நோக்கி நகர்ந்து குறிப்பாக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்திருக்கிறது. இது மேலும் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் மேற்கு மத்திய வங்கக்கடல், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி, தெற்கு ஆந்திரா கடற்கரை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், இதன் காரணமாக தொடர்ச்சியாகவே பல்வேறு மாவட்டங்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கில் சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் இது மையம் கொண்டிருக்கிறது. கடந்த 3 மணி நேரத்திற்கு முன்னதாக 50 கிலோமீட்டர் வேகத்தில் இருந்த நிலையில் தற்பொழுது 40 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. அதே போல புதுச்சேரிக்கு வடகிழக்கில் 130 கிலோமீட்டர் தொலைவிலும், கடலூருக்கு 150 கிலோமீட்டர் தொலைவிலும், நெல்லூருக்கு 180 கிலோமீட்டர் தொலைவிலும் இது இருக்கிறது. மேலும் வடக்கு தமிழ்நாடு புதுச்சேரி கடற்கரையிலிருந்து இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்பது குறைந்தபட்சம் 25 கிலோமீட்டர் தூரத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் வடக்கு தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் கடற்கரையை நோக்கி தென்மேற்கை நோக்கி மெதுவாக நகர்ந்து இது அடுத்த 12 மணி நேரத்திற்கு அதன் தீவிரத்தை தக்க வைத்துக் கொள்ளும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதற்கு பிறகாக மெதுவாக கடற்கரையை நோக்கி நகர்ந்து அடுத்த 12 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்பது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழக்குவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்பது அந்த தீவிரத்தை தக்க வைத்துக் கொள்ளும் வரையிலுமே மழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவித்திருக்கிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் ஒரு சில இடங்களில் கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
செலினா, இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவிழந்துள்ளது. வேறு ஏதேனும் புயல் சின்னம் உருவாக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா அல்லது புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக வாய்ப்பு இருக்கிறதா? இது குறித்தான விவரங்களை பதிவிடலாம்.
அதாவது வடகிழக்கு பருவமழை தொடங்கிய பிறகாக இருந்து தொடர்ச்சியாக இது மூன்றாவது காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி புயலாக மாறி இருக்கிறது. இதற்கு முன்பு அந்தமான் கடலோர பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது உருவாகி இருந்தது. அதனைத் தொடர்ந்து தற்பொழுதுதான் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது உருவாகி புயலாக மாறி மீண்டும் அதை வலுவிழந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இழந்திருக்கிறது. தொடர்ச்சியாகவே இந்த வடகிழக்கு பருவமழை முடிவதற்கு முன்னதாகவே காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது அடுத்து வரக்கூடிய சில நாட்களில் மீண்டும் உருவாகுவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அந்தமான் கடலோர பகுதிகளிலும் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது உருவாகுவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது வரையிலும் ஏற்கனவே இந்த இருந்த டிட்வா புயல் என்பது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருந்த நிலையில் இன்று காலை 5:30 மணி அளவில் அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலு குறைந்திருக்கிறது. அடுத்து வரக்கூடிய 12 மணி நேரத்தில் அது மேலும் வலுவிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.
செலினா, தகவலுக்கு நன்றி.